மீண்டும் மோடி பிரதமரானால் கான்ஸ்டிடியூஷன் இருக்காது, அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்காது. இந்த கவலை எனக்கு மட்டுமல்ல தோழர்களே, இந்த கவலை ராகுல் காந்திக்கு இருக்கிறது. ஏன் ராகுல் காந்தி திருமாவளவன் ஆதரிக்கிறான்? இதுதான் காரணம். அந்த கவலை எனக்கு மட்டுமல்ல, நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அம்பேத்கர் பிறந்த நாள் நேற்று நடந்தது. சமத்துவ நாள் என்று அறிவித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்று அறிவித்தவர் யார்? யார் அறிவித்தது? தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். நேற்று தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான திமுக தொண்டர்கள் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள்.
போடுங்கம்மா ஓட்டு நம்ம கை சின்னத்தை பார்த்து, போடு நைனா ஓட்டு நம்ம கை சின்னத்தை பார்த்து.
போடுங்கம்மா ஓட்டு.